Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. We seven model. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். டிஎன் நாற்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. டபுள் கிளச் மற்றும் டபுள் பிடிஓ ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் டேக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. கிளச்சு வந்து புதிய கிளச்சு வந்து போட்டிருக்காங்க. கிளச்சு போட்டதுக்கப்புறம் ஒரு ஆறுநூறு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. பேக் டயர் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டிஸ்க் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ரீபெயின் வந்து பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி ஐம்பது ஹெச்பி வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலையை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.